வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு Mahindra five seven five D I Sarpanch tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கி கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்குற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா தயாரிப்பான Sarpanch five seven five D I tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி உள்ள கேட்டகரி வண்டி தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா மூணாயிரத்தி ஐநூறு மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. டிராக்டரு டாப்பு பம்பர் மூணுமே கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க வண்டி கூட. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. வண்டி ஓடிட்டு தான் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.